ஒரு ஆம்பளை. காலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? வேறு யாராவது நல்லா நடிகருங்களா வீடியோ போட்டால் பார்ப்பீங்க. நம்மளாம் வீடியோ போட்டால் பார்க்க மாட்டீங்க. ஆம்பளைங்கெல்லாம் வெளியூர் நாட்டில் வந்து வேலை செஞ்சால், அதே பொம்பளைங்க வந்து வேலை செய்யணுன்னா எவ்வளோ கஷ்டம். நானும் வீடியோ எடுத்து போடுறேன். யாரும் பார்க்கறதில்ல, லைக் பண்ணுறதில்ல, பதில் சொல்கிறதில்ல. எவ்வளோ மனசு கஷ்டமாக இருக்குது தெரியுமா? அதுதான் நான் ஒரு வாரம் இந்த சைடே வரல. எவ்வளோ பேர் நம்ம ஊரில் பார்க்குறீங்க, நாங்கள்லாம் போட்டால் பார்க்க மாட்டீங்க. தேவையில்லாத நாய் பேயெல்லாம் போட்டால் பார்ப்பீங்க. நான் போங்க. நீங்களாவது கேளுங்க சரவணன். நம்ம ஊர் ஆளுங்களாம் பார்ப்பாங்க, பேசுவாங்கன்னு நாங்களும் சிங்கப்பூரில் உட்காந்துக்கிட்டு நானும் வீடியோ போட்டுட்ருக்குறேன். யாரும் பார்க்க மாட்றாங்க, கேட்கவும் மாட்றாங்க. எனக்கும் ஆசையாக இருக்குது எல்லாருக்கிட்டையும் பேசணும்னு. சரி, அப்படியாவது நம்ம தனியாக வேலை செஞ்சுட்டு கிடக்குறோம், யாருக்கிட்டையாவது பேசினா மன நிம்மதியாக இருக்கும்னு பார்த்தேன். எங்கே பார்க்க முடியுது, பேச முடியுது.
நல்லா ஃபேமஸானவங்களா பார்த்து பேசுனா பேசுவீங்க. நம்மலாம் பேசுனாவா பார்ப்பீங்க? அட ஒரு மெசேஜ் பண்ணுறாங்களா? நம்ம ஊருக்காரவங்க, நம்ம நாட்டுக்காரவங்க அங்கே போய் வேலை செய்கிறாங்களே, ஒரு சப்போர்ட் பண்ணுவோம். ம்ஹும். நம்மளா நம்மளே பேசிக்கிட்டு உக்காந்துக்க வேண்டியது தான். ரொம்ப இருட்டிக்கிட்டு இருக்கு, மழை வர்ற மாதிரி. மழையும் இல்லை, வெயிலும் இல்லை. என்னமோ போங்க. நானும் போடுறேன் வீடியோன்னு நானும் போட்டுட்ருக்குறேன். உடம்பு சரியில்லை, அதனால் ஒரு வாரமாக அந்த சைடு வரல. சரி இப்பயாவது வருவோமேனு வந்தால் யாருமே காணோம்ல. எல்லாம் வேலைக்கு போயிட்டாங்களா? பரதேசி வருதா ஆசையை தடுக்குமா கிளி சந்தன கிளி. என்ன ஏதுன்னு ஒரு மெசேஜாவது போடுங்கப்பா. எனக்கே ரொம்ப போர் அடிக்குது. சரி, யாரும் வரமாட்டாங்க போல். யாராவது வந்தால் பேசுங்க. ம், ஏதாவது ஒரு லைக்காவது போட்டு போங்க போகிற போக்கில். லைக் பண்ணுங்க, மெசேஜ் ஏதாவது பண்ணுங்க. எதாக இருந்தாலும் கம் சொல்லுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கும் ரொம்ப போர் அடிக்குது, வச்சிடுறேன் நான். நானே என்னையே நான் பேசிக்கிட்டே வைக்கிறேன்.